நம்ம வீட்டில் basement வந்து gravel மண் வந்து இறங்காமல் இருக்கிறதுக்கும், நம்ம நாளைக்கு வந்து டைல்ஸ் போட போகிறோம். டைல்ஸ் போட்டால் சவுண்ட் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்குண்டான விஷயங்கள் நம்ம கீழே பேஸ்மெண்ட்டில் என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உங்கள் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ கடைசியில் ஸ்கிப் பண்ண பார்த்தீங்கன்னா என்னால் யூஸ் பண்ண தகவல் இருக்குது, நிறையா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து basement கட்டிட்டு போன வீடியோ வந்து நம்ம வந்து என்ன பார்த்தீங்கன்னா டிபிசி போகிறத பற்றி பார்த்தோம். அந்த டிபிசினா என்ன அப்படிங்கிறது நான் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் அந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். அந்த சேனலோட ஐ லிங்க் வந்து மேலே வந்து தரேன், நீங்கள் அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். டிபிசினா என்ன அதை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ டிபிசி அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா நம்ம எர்த்ரம கிராவல் மண் போட்டிருப்போம். எர்த்ரம ஓட்டிட்டு வந்து pcc போடணும். இந்த எர்த்ரமர் அப்படின்னு பார்த்தா எர்த்ரம் எதுக்காக ஓட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா, எர்த்ரமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராவல் ஃபுல்லாக வந்து லெவலாக வந்து போட்டிருப்போம். கிராவல் போட்டுட்டு நம்ம எர்த்ரமர் அதாவது 3 அடி மேலே இருக்கிறப்போ ஹைட் ரொம்ப ஜாஸ்தி போகிறப்ப நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தா மட்டும்தான் அந்த basement மண் வந்து கரெக்டாக செட்டில்மெண்ட் ஆகும். அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எர்த்ரமர் ஃபுல்லாக வந்து ரூம் ஃபுல்லாக வந்து எர்த்ரம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து pcc போடணும். pcc வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் cement concrete நம்ம சொல்லுவோம். pcc வந்து எதனா pcc வந்து எதுக்காக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நாளைக்கு வந்து மேலே வந்து ஃப்ளோரில் வந்து டைல்ஸ் போடுறோம் அப்படிங்கிறப்ப டைல்ஸில் வந்து நமக்கு நிறையா டைல்ஸில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வரும். அங்கங்கே தட்டினா சவுண்டு வரும், டுப்பு டுப்புன்னு ஒரு பொட்ட பொட்டன்னு ஒரு சவுண்டு மாதிரி வரும். அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வந்து pcc வந்து கரெக்டாக போடாமல் செட்டில்மெண்ட் ஆகாமல் இருந்தால் கூட அந்த சவுண்டு எல்லாமே நிறையா வரும். அதே மாதிரி pcc வந்து நம்ம வந்து 1:4:8 ரேஷியோவில் போகிறோம். அதாவது ஒரு பங்கு cement, 4 பங்கு எம் sand, 8 பங்கு ஜல்லி. அதாவது ஜல்லி பார்த்தீங்கன்னா மெட்டல் சொல்லுவோம், 1.5 இன்ச்சு மெட்டல் சொல்லுவோம், அது இதை போடுறோம். நம்ம இப்போ உங்கள் ஆன்சைட்டில் வந்து நம்ம என்னென்ன அந்த ப்ரொசீஜர் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். pcc வந்து நம்ம கரெக்டாக வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து அதுக்கு மேலேயும் நம்ம வந்து எர்த்ரமர் வந்து ஓட்டியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் செட்டில்மெண்ட்டு நல்லா வந்து கீழே வந்து ஆகிறதுக்காக எர்த்ரம் ஓட்டியிருக்கோம். அதை பற்றி ஃபுல் வீடியோவும் இதில் அந்த வீடியோவில் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரியும்.
ஏய், நல்லா ஃபுல்லாக போடணும். ஆ.
நம்ம வந்து ஆன்சைட்டில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். பிசிசிக்கு வந்து 1 4 8 ரேஷியோ சொல்லியிருக்கிறேன். இப்போ 4 சட்டி வந்து சாரி 8 சட்டி வந்து ஜல்லி உள்ளே போகுது. எம் sand வந்து பார்த்தீங்கன்னா 4 சட்டி. சட்டி பார்த்தி இந்த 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 மாதிரி சட்டி தான் போடுறாங்க, ஒரே மாதிரி போடுறாங்க. ரெண்டாவது வந்து நம்ம வந்து மிக்சர் மிஷின் வச்சு தான் போடுறோம், ஹேண்ட் மிக்சிங் இல்லை. இது டிபிசி வந்து ஃபுல்லாமே பில்டிங் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி போட்டோம். டிபிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மண்ணு மேலே வந்து நம்ம எம் sand வந்து ஏகத்துக்கு வந்து அப்படியே பரவலாக வந்து போட்டிருக்கோம். எம் sand வந்து ஏகத்துக்கு பரவலாக போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து எர்த்ரமர் வச்சு ஃபர்ஸ்ட் வந்து மண் வந்து ஃபஸ்ட்டு எர்த்ராமர் வச்சு ஓட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து pcc போடுறோம். நம்ம pcc ratio பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு இருக்குது ஹைட்டு. 5 இன்ச்சு வந்து போடுறோம். அது மிக்சிங் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப வந்து தண்ணியாக வந்து இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து எர்த்ராமர் ஓட்டுறப்ப வந்து ஒட்டிக்கும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமாக வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி வர வரன்னு இருக்குது இருக்கவும் கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி போட்டோம்னா தான் நம்மளுக்கு மேலே வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம எர்த்ராமர் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும். இப்போ இதுக்கு மேலே வந்து எர்த்ராமர் வந்து போட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரே லெவலாக வரும். இதுக்கு மேலே மறுபடியும் நம்ம இந்த சின்ன சின்ன கேப் தெரியும். இந்த கேப்புக்கெல்லாம் இப்போ வந்து மறுபடியும் வந்து கலை மேலே போட்டு வந்து நிறையிடுவாங்க. கலை போட்டு நிறைவிட்டாங்கன்னா நமக்கு வந்து இது வந்து நீட்டாக வந்து மட்டமாக வந்து வந்துடும். அப்போ தான் நாளைக்கு வந்து ஃபியூச்சர் நம்ம டைல்ஸ் எல்லாம் போகிறப்ப வந்து நல்லா காம்பேக்ட் ஆகும். இது வந்து நம்ம எர்த்ராமரமும் இந்த pcc வந்து மிக்ஸ் பண்ணி போகிறப்ப என்னாங்கன்னா கீழே வந்து கெட்டித்தன்மை நல்லா இருக்கும், செட்டில்மெண்ட் வந்து நல்லா வந்து கிரிப்பைனிங் பிடிச்சிக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இது வந்து pcc வந்து போடுறோம். வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து pcc என்ன, எர்த்ராமர் என்ன, அதுக்கு உண்டான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.